மனுஷனா.
வா விக்கி, என்ன இந்நேரத்தில்?
வீட்டில் உட்காந்து இப்போ நெட்டு கிடைக்க மாட்டேன், அதான் சரி கொஞ்சம் வந்து வந்துட்டு போகலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ம்.
அதான் எழுதிட்டு இருக்கீங்க உங்களுக்கு ரிப்போர்ட்டா?
ரிப்போர்ட்டில் விக்கி, இது tea செலவு எழுதி வச்சுக்கிறேன்.
tea செலவா? எங்கே தாங்க பார்க்கலாம்.
ம்.
காலையில் ஒரு tea ஒரு எக் பப்ஸு 35, மாலையில் ஒரு tea 2 பஜ்ஜி 30, நைட்டு காளான் சில்லி ஒரு tea 55, 20. ஒரு மாதத்துக்கு பார்த்தா 3000. அது போக மாதம் 2 பிரியாணி 3400. என்னண்ணா இவ்வளோ வருது?
ஆமாம், அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஸில் இருக்கிறேன்.
சரி, இது எழுதி எப்படி என்ன பண்ண போகிறீங்க?
இன்னைக்கு இது சொல்கிறேன். நான் மாதம் கழிச்சு ஒரு 1000 2000 மிச்சப்படுத்தலாம்னு பார்த்தா அது என்ன ஆகுது, மிச்சமே ஆக மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு கூகுள் பே எடுத்து ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்க்குறேன், வெறும் 35 45ன்னு போயிட்டே இருந்துக்குது. எங்கேன்னு பார்த்தா பேக்கரிக்கு போய்க்குது. அதுக்கு தான் கணக்கு போட்டு பார்த்தா 3400 ரூவா வருது.
இதை வச்சு என்ன பண்ண போகிற? ஏன் எப்போ tea எல்லாம் எப்போ குடிக்காமல் இருக்க போகிறீங்க இனிமேல்?
ஏ சே சே, அந்த பழக்கத்தை நாம் எங்கே போய் பழக்க போகிறோம்? அதுக்கு தான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஃப்ளாஸ்க் ஒன்று வச்சுக்கிறேன்.
எதுக்குண்ணா tea எட்டு போகிறக்கா? tea எட்டு போய் குடிக்க போகிறீங்களா?
tea இங்கே யார் போடுறாங்க? tea போடுறது ஃப்ளாஸ்க் ஒன்று எடுத்து போய்க்குவேன், கால் கிலோ சர்க்கரை வாங்கிக்குவேன், அது போக கொஞ்சம் தூள் வாங்கிக்குவேன்.
அப்புறம்
அப்புறம் போய் பேக்கரி கூட ஏன்னா சுடுதண்ணி கொஞ்சம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொன்னோம்னா தருவா. அப்படி
ஏண்ணா போய் tea கடையில் எப்போ சுடுன்னு கேட்டால் ஃப்ளாஸ்க் கேட்டால் எப்போ தருவானா?
அது ஆனால் மாத்திரை முழுங்கணுன்னா கொஞ்சம் ஜுரம் அடிக்குதுண்ணா கொஞ்சம் கொடுங்கண்ணா அப்படின்னா ஒரு 2 money தருவா.
ஓ அப்படி வரீங்க.
அப்புறம் அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு தூள் போட்டோம்னா tea ஆகிக்கு. எப்படி
இந்த யோசனை உனக்கு எப்படின்னா வருது?
எல்லாம் அப்படியே அப்படியே யோசிச்சுக்க வேண்டியதா.
சரி, நீங்கள் எப்படின்னா போகிறப்ப அப்படியே நானும் ஒரு நாள் வரேன், என்ன ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆ சரி வா, உனக்கே ட்ரை பண்ணி பார்க்கல வா.
சரிண்ணா.
அப்புறம் நீயும் பழகிட்டீன்னா இந்த tea செலவு 3400 ரூபாய் ஒரு 400 ரூபாயில முடிச்சிடலாம் விக்கி.
ஆமாம்,
அப்புறம் பிரியாணி செலவு தான், அதுக்கு வேற ஒரு ஐடியா பண்ணலாம்.
இது போக போக உங்கள் ஐடியா கொஞ்சம் ரொம்ப இதாக போகுதுண்ணா.
நீ என்ன பண்ணுறது விக்கி, பொருளாதாரமெல்லாம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது.
சரி, இதுவும் நல்ல ஐடியா தான் இருக்குண்ணா, ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்னு.
ம். ஆ.